வணக்கம் தமிழ் நண்பர்களே, இது என்னுடைய 2039வது வீடியோ. எதை பற்றி அப்படின்னா, என்னுடைய நண்பர் ஒருத்தர், நெருங்கிய நண்பர், சினிமா டைரக்டர், 10 வருஷத்தில் 3 படம் எடுத்தார். ஒரே டைமில் இல்லை, ஒன்று பண்ண ஒன்று ஒன்றா எல்லாமே பாதி பாதியிலே நின்று போயிடுச்சு. நான் 2 படத்தில் லாக் பண்ணியிருக்கிறேன். என்ன காரணத்துக்காக நின்றுச்சு அப்படின்றத கண்டுபிடிச்சி அவர்கிட்ட நான் சொன்னேன். நான் அதை பற்றி அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு உபயோகம். எதுக்குன்னா, உங்கள் உங்கள் தொழிலில் தடை ஆகிட்டே இருந்ததுன்னா என்ன காரணங்கிறதுக்காக திருப்பி முயற்சி பண்ணி அடுத்ததுக்காக ஓடுறத விட உக்காந்து யோசித்து என்ன பிரச்சனைனாலும் ஆகுதுங்கிறத கண்டுபிடிச்சா அடுத்தது சக்ஸஸ் ஆகுன்றதை பற்றி தான். என்னுடைய நண்பர் ஒருத்தர் சினிமா டைரக்டர், அவர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு படம் எடுத்தார், பாதியில் நின்றுடுச்சு. அவரை பற்றி நான் கேவலம் பேசுறதுக்காக இல்லை, அவருக்கு நான் சொன்னேன், ஆனால் அவர் கேட்கல. அதுக்காக தான் இந்த பதிவு. பாதியில் படம் நின்று போயிடுச்சு. ஹீரோ வந்து கோமா ஸ்டேஜில் பெங்களூரில். அவர் ஃபஸ்ட்டில் ஒரு படம் எடுத்து சக்ஸஸ் ஆகி லவ் ஸ்டோரி நல்லா ஓடுனுச்சு. ரெண்டாவது படம் தான் அது. ரெண்டாவது படம் எடுக்கும்போது தான் நான் அறிமுகம் ஆகிறேன். ஒரு படம் எடுக்கும்போது வந்து பாதியில் நின்று போச்சு. ஹீரோ கோமா ஸ்டேஜில் போயிட்டார், ஆக்சிடெண்ட் ஆகி. அவர் வச்சு படம் எடுக்கும்போது பாதியில் நின்று போயிடுச்சு. ரைட், அது ட்ராப். அந்த கதை இப்போ அந்த ஆக்டிங் எல்லாமே ட்ராப். அடுத்தது ஒரு படம், ரெண்டாவது படம் எடுக்கிறாரு. நின்று போனதில் ரெண்டாவது படம் எடுக்கிறாரு. அந்த ரெண்டாவது படத்தில் தான் என்னை கூப்பிட்டாரு. நான் போயிட்டு ஆக்டிங் பண்ணேன். ஒரு இன்ஸ்பெக்டர் ரோல், ஒரு 7 ரோல் பண்ணேன். அந்த படம் பாதியில் நின்று போயிடுச்சு. அதெல்லாம் ஃபைனான்ஸ் பணம் இல்லாமல். அடுத்தது மூணாவது படம் ஒன்று எடுத்தார். மூணாவது படம் எடுக்கும்போது பாதி படம் எடுத்துகிட்டே இருக்கும்போது என்னை கூப்பிட்டாரு. பாதி படம் இருக்கும்போது எனக்காகவே கிளைமாக்ஸ் சீன் ஃபஸ்ட்டு எடுத்துட்டார். என்னை வச்சு ஒரு இன்ஸ்பெக்டர் ரோலுக்காக, இது டிஎஸ்பி ரோல் மாதிரி நான் தான் கிளைமாக்ஸில் பேசுகிற மாதிரி ஒரு சீன் எடுத்தார். அந்த படமும் பாதி, அதில் ஒரு 70 லட்சம் 1 கோடி ரூபா வேறு ஒரு ப்ரொடக்ஷன் போட்டார். மூணாவது படமும் நின்று போச்சு. அடுத்தது ஒரு படத்துக்கு வந்து பூஜை போட்டு எனக்கு போட்டு அனுப்பிச்சிருந்தார். அதில் வந்து சிறப்பு விருந்தினர் 4-5 பேர்த்தில் என் பேரும் போட்டு ஆந்திரா தொழிலதிபர்னு போட்டிருந்தார். எனக்கு அப்படியே குப்புன்னு அப்படியே இதாகிடுச்சு எனக்கு. ஏன்னா நம்மளை இவ்வளோ உயர்வாக வச்சு பேசிக்கிறாருன்ட்டு. நான் சொன்னேன் அவருக்கு, சார் இது என்ன படம் போட்டு எல்லாம் ப்ரொடக்ஷன் ரெடி பண்ணிக்கிறேன், எடுக்கிற மாதிரி இது வேறு கதை பண்ணார். நான் சொன்னேன், சார் உங்களுக்கு ஏதோ தடை இருந்துக்கிட்டே இருக்குது, இது வரைக்கும் 3 படம் இதே மாதிரி தள்ளி தள்ளி போயிடுச்சு, இதுவும் தள்ளிட்டு போயிடக்கூடாது. நீங்கள் வந்து இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது தோஷம் சாபம் ஏதோ ஒன்று இருக்குது சார், அந்த மூதாதையனுடைய இது இருக்குது, அதுக்கு கரெக்டாக பித்ரு தோஷமாக ஏதோ ஒன்று பண்ணணும், அதை தடையை விளக்குனீங்கன்னா தான் சார் படம் நடிக்க. நான் வந்து நடக்கூடாதுன்ட்டு கிடையாது. உங்கள் லட்சியம் ஏதாவது ஒரு படமாக ரிலீஸ் ஆனிச்சுன்னா தான் அடுத்தது நீங்கள் உங்களை குறிக்கோள் நிறைவேறும் அப்படின்னு சொன்னேன். அவர் எனக்கு ஜாதகமே இல்லைனாரு. வேலூரில் போங்க, நாடி ஜோசியம் இருக்குது, இந்த ஓலைச்சுவடியில் இருக்குது, அங்கே போய் பாட்டு வாங்கினேன். போய் பாட்டு வந்தார். வேறு கோயிலுக்கெல்லாம் கூப்பிட்டா வரல அவர். எதுக்கு சொல்ல வரேன்னா, அவர் ரொம்ப திறமைசாலி, நல்ல ஆள் தான். ஆனால் சில விஷயத்தை வந்து நம்பலை அவர். இந்த மாதிரி இதில் வந்து நம்பலை, போராடிக்கிட்டே இருக்கிறார். எவ்வளோ தான் போராடினாலும் எங்கேயோ ஒன்று தடையாகுதுங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன் இல்லையா.
3 படமும் பாதி பாதியோடு நிற்கிதுங்கும் போது நாலாவது படம் பூஜை போடவே முடியல. அப்புறம் எப்படி படம் எடுக்கிறது? பாதியில் நின்றுடக்கூடாதுல. ஒவ்வொரு புது ப்ரொடியூசரு புது ஆக்டருங்கெல்லாம் ரெடி பண்ணி. அதனால் வந்து இந்த மாதிரி தடையாக இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே எங்கேயோ ஒரு இடத்துல தடை இருக்குதுன்னு நல்லா கன்ஃபார்மாக பாருங்கள். ஒரு உதாரணம் பாருங்கள், ஒருத்தருக்கு வந்து மேரேஜ் ஆகாமலே இருந்துச்சு. நான் போய் கண்டுபிடிச்சிட்டேன் என்ன மேட்ருன்ட்டு. இந்த வீட்டை ஃபஸ்ட்டு மாற்று, உனக்கு மேரேஜ் ஆகிடும் அப்படின்னு சொன்னேன். வீடு வாடகை வீடாக எடுத்துகிட்டு போய்டு அப்படின்னு சொன்னேன். வீடை வாங்கிட்டார். வீடு வாங்கினோடனே இப்போ பொண்ணு அமைஞ்சிடுச்சு. இன்னும் 2-3 மாதத்தில் மேரேஜ் நடக்க போகுது. 99% பொண்ணு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மூணாவது மனுஷனுக்கு தான் அது தெரியும் நின்று பார்க்கும்போது என்ன பிரச்சனை அப்படிங்கிறதுக்கு. அதனால் வந்து அடுத்தவங்க சொல்கிறத நீ செய்றியோ இல்லையோ கேட்கணும், யோசித்து பார்க்கணும். அதனால் வந்து தடைகள் வந்து என்னடா இவங்களாம் இப்படி இப்படிலாம் மேலே போகிறானே, நம்மளால் முடியலையே அப்படின்னா உனக்கு ஏதோ ஒரு தடை இருக்குது. இப்போ ஒரு இடத்துல போனேன், எனக்கு வந்து வலி, கை வலி கால் வலிக்குதுன்னு ஒரு பாய்கிட்ட போனேன். ஆந்திராவில் சேலத்தில். அவர் சொன்னார், 5 தேவதைகள் உனக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னா ஒரு தேவதைகள் உன்னை தடுக்குது அப்படின்னு சொன்னார். அந்த தடுக்கிற தேவதையை வந்து கிளியர் பண்ணிவிட்டா 5 தேவதைகள் கொடுக்குறதே போதும், உனக்கு நிறைஞ்சு போயிடும்னார். அதாவது சிவன், விநாயகர், முருகன், கடவுள், பெருமாள் எல்லாம் உதவி பண்ணும்போது சனீஸ்வரன் மட்டும் கெடுத்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். அந்த சனீஸ்வரனை கட்டு போட்டால் மீதி கடவுள்லாம் கொடுக்குறது கொடுத்துட்டே இருக்கும். அது மாதிரி தான் வந்து அது பண்ணி விட்டார். ஒரு 75% கொஞ்சம் நல்லா இருக்குது. அது எதுக்கு சொல்ல வரேன்னா, அதனால் வந்து என்னடா இது நம்மளா என்னென்னமோ முயற்சி பண்ணிட்டாக்க நம்ம இப்படியே இருக்கிறோமே அப்படின்னு நினைக்கும்போது வந்து நீ எங்கேயோ ஒரு இடத்துல தடை இருக்குதுன்னு அர்த்தம். அந்த தடையை என்னன்னு கண்டுபிடிச்சி ஜாஸ்திக்காரன்ட்ட 4-5 பேர்கிட்ட போகணும், பார்க்கணும், கோயிலுக்கு போகணும், 4-5 பேர் ஆன்மீகவாதிக்கிட்ட கேட்கணும். நான் பாரு ஒரு என்னங்க நான் இவ்வளோ தூரம் மிஷின்லாம் வாங்கி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணும்போது தடையாக இருக்குதா, நீங்கள் வாங்க ஒரு கோயிலுக்கு கூப்பிட்டு போனார். சென்னையில் கூப்பிட்டு போய் ஒரு கோயிலுக்கு கூப்பிட்டு போனார். போயிட்டு வந்தோடனே ஒரு இடம் விற்கல, விற்று பிடிச்சி. அடுத்து இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும்னு போனேன். அங்கே போயிட்டு வந்துக்கிறேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நெருங்கிச்சு, ஆர்டர்லாம் வந்துக்குது. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆன்மீகத்திலே ஊறி பிறண்டவங்க அவங்க. அவங்கக்கிட்ட நீ கேட்கும்போது வந்து அவங்க ஏதாவது ஒரு சஜஷன் கொடுப்பாங்க, அது உங்களுக்கு யூஸ் ஆகும். அடுத்தவங்க சொல்கிறதையும் கேளுங்க. முன்னேறத்துக்கு தடையாக இருக்குதுன்னா எங்கேயோ ஒரு இடத்துல இது மாதிரி இருக்கும். அந்த தடையை விலகிறதுக்கு ஃபஸ்ட்டு பாருங்கள். நன்றி.
இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு உபயோகமாக தான் இருக்கும். அடுத்து உபயோகமான ஒரு வீடியோவோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.